எல்லோருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம சாரியில் எப்படி கொஞ்சம் சொந்தமாக கட்டலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் அந்த சாரி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சாரி ப்ளவுஸ் சாரியோட ஒட்டியே வந்திருக்கு. ஸோ முதல்ல இந்த சாரி ப்ளவுஸை சாரிலேருந்து தனியாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போது அந்த சாரியை அழகாக மடித்து டேபிள் மேலே போட்டுக்கிட்டு அந்த குஞ்சம் கட்ட வேண்டிய இடத்த நம்மளுக்கு முன் பக்கமாக வச்சுக்கலாம். ஸோ அந்த சாரி கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெரிய புத்தகம் அப்படி இல்லை டேபிள் வெயிட் அந்த மாதிரி வச்சு அந்த சாரியை கீழே விழுவாமல் பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல அந்த சாரியில் கீழே இருக்கிறத நூலெல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து எடுக்கணும். கையிலையும் பிரிக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி சீப்பு மாதிரி வச்சு பிரிச்சுக்கலாம். எல்லா நூலையும் மெதுவாக இந்த மாதிரி ஒரு சைடு பிடிச்சி இழுத்தீங்கனாலே அது ஃபுல்லாக அந்த சாரியோட வந்துடும். இது சாரி ஓரத்தில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த இடத்த லைட்டாக கத்திரிக்கோலில் வெட்டிட்டு அதையும் ஊசி வச்சு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிரிச்சிங்கன்னா அந்த ஹார்டாக இருக்கிற இடத்துல இருக்கிற நூல் எல்லாமே வெளியாயிரும். அப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுக்கலாம். கூர்மையான உள்ள பொருள், ஊசி இல்லை அந்த தையல் பிரிக்கக்கூடிய ஊசி இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சு நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அந்த பார்ட்ரு இருக்கிற இடம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். மற்ற இடம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி வச்சு பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுக்கணும். அந்த எடுக்கிற நூல் எல்லாத்தையும் தயவு செய்து கீழே போட்டு அப்படியே கூட்டி அப்படியே இது பண்ணிடாதீங்க. அந்த நூலெல்லாம் கையில் எடுத்து விரலில் சுற்றி வேஸ்ட்டு பாஸ்கெட்டில் போட்டு குப்பையில் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி சுற்றி குப்பையில் போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நூல் நம்ம சுற்றாமல் போட்டோமா அது நம்ம குப்பையில் போடும்போது அங்கே வந்து பறவை பிராணிங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுங்க போகும்போது அந்த சைட்டு அது காலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம விரலால் நல்லா சுற்றி சின்னதாக சுற்றி குப்பையில் போடணும். அடுத்து அந்த நம்ம நூல் பிரித்த அப்புறம் 4 இன்ச்சு இல்லாட்டி 5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அந்த குஞ்சம் கட்டுறது 4 இல்லாட்டி 5 இன்ச்சு வேணும். இப்போ இந்த புடவையை பார்த்தீங்கன்னா பார்டர்லேருந்து மேலே கொஞ்சம் துணி இருக்குது. அப்போ அதனால் நான் இதுக்கு வந்து 5 இன்ச்சு அகலம் வச்சு பார்டர் குஞ்சம் கட்ட போகிறேன். ஸோ முதல்ல மார்க் பண்ணிக்கிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் பிரித்து எடுத்துக்கலாம். அந்த நூல் எல்லாத்தையும் மொதல் மாதிரியே எல்லாம் பிரித்து எடுத்து சுற்றி சுற்றி குப்பையில் போடுங்க. அப்படியே பிரித்து பிரித்து போட்டுறாதீங்க. ஓகே, இப்போ எல்லாம் பிரித்தாச்சு. இப்போ நம்ம குஞ்சம் கட்ட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு இன்ச்சாக எடுத்து விரலில் சுற்றி விரலுக்கு நடுவில் ஊசி விட்டு பிடிச்சி இழுத்திங்கன்னா அந்த குஞ்சம் சுருக்கு மாட்டிக்கும். ஸோ ஒரே அளவில் வச்சு நீங்கள் குஞ்சம் கட்டிக்கிட்டே வரலாம். அப்படி உங்களுக்கு ஒரு இன்ச்சு எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா ரூலர் வச்சு மொதல் ஒரு ஒரு இன்ச்சாக மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த ஒரு ஒரு இன்ச்சாக எடுத்து விரலில் சுற்றி தைக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஒரு இன்ச்சு எடுத்துட்டு அதை விரலில் சுற்றி விரலுக்கு நடுவில் ஊசி விட்டு அதை ட்வீஸ் பண்ணி அதை வெளியே எடுத்தோமா ஒரு முடிச்சு மாதிரி வந்துடும். ஊசி வந்து நம்ம நார்மலாக பாவிக்கிற ஊசி பாய்க்காதீங்க. அதுக்குன்னு ஊசி விற்கும் கடையில். அப்படி இல்லைன்னா நம்ம சாதாரணமாக பாய்க்கிற மிஷின் ஊசியை திருப்பி பின்பக்கம் வந்து ரவுண்டாக இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் திருப்பலாம். உங்கள் விரலில் வச்சு திருப்பலாம். இப்போது ஒரு ஒரு இன்ச்சாக எடுத்து குஞ்சம் கட்டிக்கிட்டே வரலாம். முதல்ல செய்கிறவங்க, புதுசாக செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் அது நம்ம பழக பழக அது நம்மளுக்கு பழகிரும்.
என்னம்மா பண்ணுறீங்க?
ஓகே, இந்த மாதிரி ஊசி கடையில் விற்கும்.
ஊசி.
அதாவது அதோட காது வந்து பெருசாக இருக்கும், முன்பகுதி வந்து கூர்மை இல்லாமல் இருக்கும். அது இந்த மாதிரி கை வேலை செய்கிறதுக்கெல்லாம் பாவிக்கலாம்.
கிளியராக தெரியுதா?
இப்போ அதை கையில் ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த குஞ்சத்தை உள்ளுக்கு ஊசியை விட்டு நீங்கள் வச்சு இழுத்துட்டிங்கன்னா குஞ்சம் வந்துடும்.
போதுமா? இரு, ஒரு ரெண்டு மூணு போடுறது.
உங்களுக்கு எந்த எங்கே நீங்கள் எவ்வளோ நீட்டுக்கு அந்த குஞ்சத்தோட முடிச்சு போட போகிறீங்களோ அதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இப்படி கையில் சுற்றிட்டு திருப்பி அந்த ஊசியை அந்த முடிச்சுக்குள்ளே விட்டு இழுத்து வேகமாக இழுத்துட்டு அந்த ஊசியை வெளியே எடுத்திங்கன்னா அந்த குஞ்சம் முடிச்சு மாட்டிக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் க்ளோஸ் அப்பில் காட்டியிருக்கேன். அதே மாதிரி 2-3 தடவை செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா முதல்ல சேலையில் செய்யாதீங்க.
கிளியராக தெரியுதா?
சாதாரண நூல் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நூல் எடுத்து இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அப்புறம் ஓகேவா வந்துருச்சுன்னு நீங்கள் சாரியில் ட்ரை பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சம் கட்டி முடிக்க போகிறோம். எப்போதும் இப்போ நம்ம ரைட் சைட் ஸ்டார்ட் பண்ணோமா லெஃப்ட் சைட் முடிக்கணும். ஆனால் குஞ்சம் கட்டும்போது ரைட் சைட் செஞ்சிட்டே வந்துட்டு மிடலுக்கு வந்தோன்னே ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி லெஃப்ட் சைட்லேயும் செஞ்சுட்டு வந்துட்டு நடுவில் வரும்போது அதை ஈக்குவலாக பிரிச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எல்லா சைஸும் ஒரே சைஸில் இருக்கும். ஒரு கால் நீங்கள் ரைட் ஹேண்ட்லேயே கட்டிக்கிட்டே போயிட்டிங்கன்னா லெஃப்ட்டு எண்டிங் முடிக்கும்போது சில சமயங்களில் அந்த குஞ்சம் கூட குறவாக இருக்கும், பேலன்ஸாக கிடைக்காது. இப்போ எல்லா குஞ்சமும் கட்டிட்டு நம்ம சொன்ன மாதிரி இதுக்கு 5 இன்ச்சு குஞ்சம் வைக்க போகிறோம். அதனால் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல் எல்லாத்தையும் மார்க் பண்ணி கத்தரியால் நேராக வெட்டிக்கலாம். இப்படி நேராக வெட்டி விட்டுட்டா எல்லா குஞ்சமும் ஒரே அளவில் இருக்கும்.